இன்னைக்கு நம்ம ரொம்பவே மொறுமொறுப்பான ஒரு ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். கருவேப்பிலை வச்ச ஒரு ரெசிபி தாங்க. எல்லார் வீட்லேயும் கருவேப்பிலை இருக்கும்ல, அப்போனா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அடுத்த முறை எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்குறீங்கன்னா அதோட சத்துக்களும் ஒன்று விடாமல் முழுசாக அவங்கள வந்து சேரும். ஸோ ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி Veetu Samayal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும்.
இன்றைக்கி நான் 200 கிராம் கடலைப்பருப்புக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன் 3 மணி நேரத்துக்கு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப சால்ட்டு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கைப்பிடி அளவு பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நான் சொன்ன அளவுகளை எல்லாமே நீங்கள் கூடுதல் படுத்திக்கலாம். இப்போ நமக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்தபடியாக ஒரு வாணலில் எண்ணெய் நல்லா சூடாக்கிட்டு எப்பவும் போல் நம்ம பக்கோடாலாம் சுட்டுடு போல் அதே மாதிரி மாவை ஒரு ஷேப் இல்லாமலே நம்ம வந்து பக்கோடா மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு இந்த மாதிரி எடையடையே எல்லாத்தையும் திருப்பி விட்டுடுங்க. ஸ்டவ் வந்து மீடியம் இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் கலர் மாறிட்டுருக்கு. இப்போ எல்லாமே நல்ல கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நம்மளோட ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் இல்லை பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு டீ குடிக்கிற டைமில் கண்டிப்பாக இந்த ஸ்நாக் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கிட்ஸ் மட்டும் இல்லாமல் பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பி, அதே சமயத்தில் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.